மீண்டும் மீண்டும் உச்சக்கட்ட அவமானம். கடைசி மேட்சிலும் பாகிஸ்தானை முடித்துவிட்ட பங்களாதேஷ் அணி. உச்சக்கட்ட கலவரத்தில் வெடித்த ஒட்டுமொத்த பாகிஸ்தான். அதாவது பாகிஸ்தானில் 8 அணிகள் கலந்து கொள்ளும் சாம்பியன்ஸ் டிராபி தொடர் கடந்த 19ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. இதில் இந்திய அணி போட்டியில் மட்டும் பாதுகாப்பு காரணமாக BCCI கேட்டுக்கொண்டதன் பேரில் துபாய்க்கு மாற்றப்பட்டிருந்தது. இந்த நிலையில் 1996ஆம் ஆண்டில் உலகக்கோப்பைக்கு பிறகு பாகிஸ்தானில் நடைபெறும் முதல் ICC தொடர் இது என்பதால் சொந்த அணி சிறப்பாக விளையாடும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்த அணி வெறும் 5 நாட்களிலேயே அரையிறுதிக்கு தகுதி பெறாமலேயே வெளியேறியது. இது தவிர இந்திய அணியிடம் பாகிஸ்தான் அணி தோல்வியடைந்ததும் அதிக விமர்சனத்தை சந்தித்தது. இது குறித்து மூத்த தலைவர்கள் பலரும் கடுமையான விமர்சனத்தை பாகிஸ்தான் மீது வைத்து வருகின்றனர். மூத்த கிரிக்கெட் வீரர்களை தவிர வீராங்கனைகளும் கூட பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியை விமர்சித்து வருகின்றனர். அந்த வகையில் அந்த நாட்டின் முன்னாள் வீராங்கனை சனாமீர் என்பவர் தற்போதைய பாகிஸ்தான் அணியை 2007 T20 உலகக்கோப்பையை வென்ற MS Dhoni மற்றும் 2009 T20 உலகக்கோப்பையை வென்ற யூனிஸ்கான் போன்ற ஜாம்பவான் கேப்டன்களால் கூட வெற்றி பாதைக்கு அழைத்து வர முடியாது என காட்டமாக விமர்சித்திருக்கிறார். மறுபுறம் முன்னாள் வீரரும் முன்னாள் பிரதமருமான இம்ரான்கானும் விமர்சித்துள்ளார். பாகிஸ்தான் நிர்வாகம் முடிவெடுக்கும் அதிகாரம் தங்களுக்கு பிடித்தவர்களுக்கு கொடுக்கப்படும் போது கிரிக்கெட் அழிந்து போகும். பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தின் தலைவர் பதவி விலக வேண்டும், ஆனால் அதை அவர்கள் செய்ய மாட்டார்கள் என தெரிவித்திருந்தார் இம்ரான்கான். தற்போது இதே கருத்தை பாகிஸ்தான் தேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் பாகிஸ்தான் கட்சியை சேர்ந்தவருமான உமர் அயூப்பும் முன்வைத்துள்ளார். மேலும் இந்தளவுக்கு ஏற்கனவே பாகிஸ்தானை முன்னாள் வீரர்கள் பலரும் விமர்சித்து வரும் இதே நேரத்தில் தற்போது பங்களாதேஷ் அணிக்கு எதிரான கடைசி போட்டியிலும் பாகிஸ்தான் அணி மோசமாக விளையாடி தோல்வியை சந்தித்திருக்கிறது. ஆமாங்க, இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் அணி அதிரடியாக விளையாடி 360 ரன்களுக்கு மேல் குவித்து பாகிஸ்தான் அணியை வெறும் 210 ரன்களுக்குள்ளாகவே ஆல் அவுட் செய்திருந்தது. அந்தளவுக்கு படு மோசமாக விளையாடியிருந்தது பாகிஸ்தான் அணி. அதாவது இந்த தொடர் தொடங்கியதிலிருந்து பாகிஸ்தான் அணியை ஒவ்வொரு எதிரணியும் சில்லு சில்லாக நொறுக்கி வந்தது. கடைசியாக இப்போது கத்துக்குட்டி அணியான பங்களாதேஷ் அணியும் பாகிஸ்தான் அணியை வெளுத்து வாங்கியுள்ளது. மேலும் வார்ம் அப் மேட்சில் தான் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றது. ஆனாலும் கூட இதுவே பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அவமானமாகவே பார்க்கப்படுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, தற்போது உள்ள இத்தகைய பாகிஸ்தான் அணியின் மோசமான விளையாட்டுகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.